அப்போதைய அடிகள் நாவுக்கரசரையே சிவனாக பார்த்தவர். தண்ணீர் பந்தல் நாவுக்கரசர் பேரு, புத்தகசாலை நாவுக்கரசர் பேரு. ஒரு நாள் நாவுக்கரசரே வந்து நிக்கிறாரு. சாப்பாட்டு சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சமைச்சாங்க. சமைக்கிற வரைக்கும் கோயில்ல போய் உட்கார்ந்துருக்கேன்னாரு. அழைக்க போனாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? சாப்பாடு போடுறதுக்கு கொல்லப்புறத்துல போய் இலைய பறி மூத்த திருநாவுக்கரசு போனான், பாம்பு கடிச்சு செத்தே போனான். எப்படி ஒரு துக்கமாயிட்டுன்னா சாப்பிடுவாரா? அதனால அந்த குழந்தைய ஒரு துணியில சுத்தி வீட்டுல ஒரு அறையில ஒரு ஓரமா வச்சுட்டு மனமகிழ்ச்சியோடு சாப்பாடு போட்டு சாப்பிடுங்கன்னார். அவர் முக்காலமும் உணர்ந்தவர் இல்லையா நாவுக்கரசர். கேட்டார், அந்த வீட்டுல குழந்தையாண்டா இருக்கானா இல்லையா? இருக்கு, அவனுக்கும் என் பக்கத்துல ஒரு இலை போடுங்க, அப்பதான் சாப்பிடுவேன்னார். அப்பந்தான் வேற வழி இல்லாம சொன்னாங்க, அவன் உங்களுக்கு உதவ மாட்டான், அவன் மாண்டு போனான், பாம்பு தீண்டி மாண்டு போனான். அந்த குழந்தையை கொண்டு போய் சிவபெருமான் முன்னாடி போட்டுட்டு என்ன அழகா அதுக்குள்ள எவ்வளவு தத்துவம் சொன்னாரு. சொசைட்டி இந்த ஒரு பாட்டு இன்னைக்கு கேட்டா எந்த துறையில இருக்கிறவங்க தப்பு செய்ய மாட்டான் சார். நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலை அமர்ந்த ஆணவமா, ஆதிசிவன் தலை அமர்ந்த ஆணவமா.
ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்த சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தார்.